அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை தொட்ட நீ கெட்ட என புகைப்பது பற்றி தெரிந்திருந்தும் அதைவிட மறுப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இளைஞர்களின் கருத்தை கவர நடிகர்கள் கையிலெடுத்த இந்த மது மற்றும் புகைப்பழக்கம் தன்னையும் அழித்து தன்னை சார்ந்தோரையும் அழித்து விடுகிறது என்று உண்மை கா உண்மையை காலம் கடந்து உணர வைப்பதுதான் இந்த ஸ்பெஷாலிட்டி. ஆரம்பத்தில் நடிகர்கள் மட்டுமே பின்பற்றிய இந்த பழக்கம் காலப்போக்கில் நடிகைகளுக்கும் தொற்ற ஆரம்பித்து விட்டது. பழம்பெரும் நடிகை தொடங்கி தற்போது வரை இந்த லிஸ்ட் நீண்டு கொண்டே செல்கிறது. புகைப்பழக்கம் கேடு என தெரிந்தும் அந்த கேட்டை தொடர்ந்து செய்யும் இவர்கள் செயல் கேடான ஒன்று. அவர்களில் சிலர் கங்கனா ரணாவத். இந்தியாவில் பல மொழிகளில் நடித்து வரும் கங்கனா ரணாவத் புகைப்பிடிப்பது மட்டுமின்றி அதை வெளிப்படையாக ஒத்தும் கொண்டுள்ளார். கேங்ஸ்டர், ஃபேஷன் போன்ற படங்களில் புகைப்பிடித்தல் மதுப்பழக்கம் உடையவராக நடித்த அவர் நிஜ வாழ்க்கையிலும் அதை விட முடியாமல் தவிக்கின்றார். அமலாபால். கடாவர், ஆடை போன்ற படங்களில் துணிச்சலான கதாபாத்திரத்தை மேற்கொள்ளும் அமலாபால் புகைப்பிடித்தபடிதான் எடுக்கும் புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவதிலும் துணிச்சலானவர். மது, புகை இரண்டுக்கும் அடிமையான அமலாபால் இந்த ஒரு பழக்கமும் விவாகரத்துக்கு காரணம் என கூறப்படுகிறது. ஷகிலா. தமிழ் மற்றும் மலையாள படங்களில் கிளாமராக நடித்த ஷகிலா தற்போது குக் வித் கோமாளியின் மூலம் கம்பேக் கொடுத்தார். சர்ச்சைகளுக்கு அஞ்சாத ஷகிலா புகைப்பழக்கத்துக்கு அடிமையாகி அதிலிருந்து மீள முடியாமல் இருப்பதாக பேட்டியொன்றில் தெரிவித்துள்ளார். சில்க் ஸ்மிதா. எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கிளாமர் ஆர்டிஸ்டாக வலம் வந்த சில்க் ஸ்மிதா புகழின் உச்சிக்கே சென்றார். இருந்தும் அவரை தொட்ட புகைப்பழக்கம் இறுதி வரை ஒட்டிக்கொண்டது. வாழ்க்கையின் விளிம்பு வரை சென்று போராட முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட சில்க் ஸ்மிதா திரைப்பயணங்கள் பல சோகங்கள் மிகுந்தது. சோகத்திலிருந்து மீள அவர் கையில் எடுத்த இந்த பழக்கம் அவருக்கு கை கொடுக்கவில்லை. நயன்தாரா. ஸ்டைலாக தம்மடிக்கும் நம் சூப்பர் ஸ்டாரை மிஞ்சும் அளவு செயின் ஆக ஸ்மோக்கராக இருந்துள்ளார் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா. பிரபல நடிகரும் யாருட யாரு வீட்டில் பாட்டி என ஆரம்பித்த பழக்கம் விக்னேஷ் சிவனின் பழக்கத்தால் சிகரெட்டை தொட முடியாமல் போனது. காதுல பிளட் வர்ற வர அட்வைஸ் போட்டிருப்பாரோ என்னவோ, கையெடுத்து கும்பிடு போட்டு நிறுத்திவிட்டாராம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.